பிரத்யேகமாக செய்தி தொகுப்பிலிருந்து. வல்லரசுகள் வரிசையில் இந்தியா. ரயிலிலிருந்து அணு ஆயுத ஏவுகணையை செலுத்தியதின் ஐந்து சிறப்புகள் உள்ளன. இதில் இந்தியா மிக தனிச்சிறப்பை பெற்றுள்ளது. அணு ஆயுதங்களை தாங்கிச் செல்லும் நடுத்தர தூர அக்னி பிரைம் பாலிட்டிக் இன்டர்பாலிஸ்டிக் ஏவுகணை இந்தியா புதன்கிழமை முதல் முறையாக ரயிலிலிருந்து ஏவியது. இந்த சோதனை வெற்றிகரமாக அமைந்தது. இந்த லான்ச்சர் ரயில் தண்டவாளங்களில் இயங்கும். அங்கிருந்து ஏவுகணையை ஏவ முடியும். இது சுமார் இரண்டு ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரையிலான இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட அடுத்த தலைமுறை ஏவுகணையாகும். இதன் சாதனைக்காக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சித்துறை டிஆர்டிஓ, மூலோபாய படைகள் மற்றும் ஆயுதப்படைகளுக்கு இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இண்டிபெண்டன்ட் செய்திகளுக்காக பிரத்யேக செய்திக்குறிப்பிலிருந்து நன்றி, வணக்கம்.